Ambulimama kathaigal.
தங்க முட்டை தந்தது. கீரனூர்ல கிட்டப்பாங்கிற விவசாயி இருந்தான். அவனோட மகன்கள் வேலனும் முருகனும். அவங்களுக்கு திருமணமாகிட்டு எல்லோரும் கூட்டு குடும்பமா ஒன்னா வாழ்ந்து வந்தாங்க. வேலன் சுறுசுறுப்பா செயல்படுறவன், முருகனோ மகா சோம்பேறி. கிழவனாகிவிட்ட கிட்டப்பா தன்னோட 4 ஏக்கர் நிலத்தை தன்னோட 2 மகன்களுக்கும் கொடுத்து விவசாயத்தை கவனிக்க சொன்னான். வேலன் தான் எல்லா வயல்களுக்கும் போய் விவசாய வேலைகளை பார்த்து வந்தான். முருகனோ அதை பத்தி கவலைப்படாம வீண் மனக்கோட்டை கட்டி வெட்டியா பொழுதுபோக்கி வந்தான். இதை பார்த்த முருகனோட மனைவி முத்தம்மாள் ஒரு நாள் தன்னோட கணவன் கிட்ட, உங்க அண்ணன் அதிகாலையில எழுந்து வேலை செய்ய வயலுக்கு போறாரு, நீங்களோ காலையில 8 மணி வரைக்கும் தூங்குறீங்க, வயல் பக்கமே போகாம வீணா பொழுத போக்குறீங்க, நீங்களும் உழைச்சாதானே பணம் சேரும்னு சொன்னா. முருகனோ, இதோ பார், நான் வேலையே செய்ய வேண்டியதில்லை, எனக்கு தங்க முட்டை போடுற வாத்து கிடைக்க போகுது, அதனால நான் உழைக்காமலே லட்சாதிபதி ஆகிடுவேன்னு சொன்னான். முத்தம்மாளோ, இது பகல் கனவு, ஒரு நாளும் இப்படி நடக்க போறதில்லைன்னு சொன்னான். இதுக்கு மறுநாள் முருகனை பார்க்க அவனுக்கு முன்பின் தெரியாத ஒரு இளைஞன் வந்தான். முருகன் கட்டில படுத்துக்கிட்டே, யாரப்பா நீன்னு கேட்டான். இளைஞனும், என்னோட பெயர் பழனி, நான் பக்கத்து ஊர்க்காரன், ஒரு வியாபாரத்தை முடிக்க பட்டணம் போகணும்னு சொல்லி தாங்கிட்ட இருந்த ஒரு கூண்டை காமிச்சான். அதுல தங்க நிறத்துல ஒரு பெட்டைக்கோழி இருந்தது. அதை பார்த்த முருகன், அடே தங்க கோழியா, இது தங்க முட்டை இடுமான்னு கேட்டான். அந்த இளைஞனும், ஆமா இது தங்க முட்டை இடும், இது இட்ட தங்க முட்டையை பாருங்கன்னு சொல்லி தன்னோட பையில இருந்து ஒரு தங்க முட்டையை எடுத்து காட்டினான். முருகனும் அந்த தங்க முட்டையை வாங்கி பார்த்துட்டு, ஆமா தங்க முட்டை தான், சந்தேகமே இல்லைன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டான். பழனியும், இந்த கோழியை எனக்கு ஒரு மந்திரவாதி கொடுத்தாரு, ஆனா இதை கட்டி காக்கிற சக்தி தான் என்கிட்ட இல்லை, அதனாலதான் இதை விற்க பட்டணத்துக்கு எடுத்துட்டு போறேன்னு சொன்னான். இதை கேட்ட முருகன், ஒரு கோழியை வளர்க்க அபூர்வ சக்தி வேணுமா, அப்படி என்ன சக்தின்னு கேட்டான். அவனும், இந்த கோழி தன்னோட எஜமானன் பயிர் செய்யற வயல்ல உள்ள தானியத்தை தான் கொத்தி திங்கணும், அப்பதான் மாதத்துக்கு ஒரு முறை ஒரு தங்க முட்டை இடும், தினமும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த முட்டையோட நிறம் மாறி மாத முடிவுல அது தங்க முட்டை போடும், மற்ற நாட்கள்ல சாதாரண முட்டைகள் தான் இடும். இதனை வயல்ல விட எனக்கு நிலம் இல்லை, இதை வாங்குறவனுக்கு விவசாய நிலம் இருக்கணும்னு சொன்னான். அப்போ முருகன், இதை விற்க நீ பட்டணம் போக அவசியமே இல்லையே, இதை எனக்கு கொடு, என்கிட்ட நிலம் இருக்குதுன்னு சொன்னான். அந்த இளைஞனும், இதுக்கு விலை எனக்கு வேணாம், நீங்களே உங்க வயல்ல பயிர் செஞ்ச தானியத்துல ஒரு மூட்டை எனக்காக எடுத்து வைங்க, நான் 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன். ஆனா கோழியை மட்டும் தினமும் அதிகாலையில நீங்க வயலுக்கு போறப்ப கூட்டிக்கிட்டு போயிட்டு மாலையில கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரணும், இதை மறந்துடாதீங்கன்னு சொன்னான். முருகனும் அந்த கோழியை வாங்கிக்கிட்டோன்னு அந்த இளைஞன் போயிட்டான். அன்னைக்கு இரவே அவன் தன்னோட அண்ணன் வேலன் கிட்ட, அண்ணா, நாளையில இருந்து நான் விடியறப்பவே என்னோட வயலுக்கு போய் வேலை செய்ய போறேன்னு சொன்னான். அதை கேட்டு வேளாண் ஆச்சரியப்பட்டுக்கிட்டே, ஆஹா, தாராளமா செய்யின்னு சொன்னான். முருகன் மறுநாள்ல இருந்து விடியற்காலையில எழுந்து கோழியோட வயலுக்கு போக ஆரம்பிச்சான். நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டு மாலையில கோழியோட வீட்டுக்கு திரும்பி வர ஆரம்பிச்சான். இப்படியே மாதங்கள் போச்சு. முருகன் வயலை தானே உழுது நாற்று நட்டு பயிர் வளர்த்து அறுவடை செஞ்சு தானியத்தை மூட்டைகளா கட்டி வீட்டுக்கும் கொண்டு வந்தான். அந்த தானியத்தை எடுத்து தான் கட்டி காத்து வர்ற பெட்டை கோழிக்கு உணவா போட்டான். அது எப்போ தங்க முட்டை இடும்னு பார்த்துக்கிட்டே வந்தான். ஆனா அதுவோ தினம் சாதாரண முட்டைகள் தான் இட்டுது. மாத முடிவுல சாதாரண வெள்ளை முட்டை தான் போட்டுது. அதை பார்த்த முருகன், அந்த பழனி ஏமாத்திட்டானே, கோழி தங்க முட்டை போடலேன்னு பொறுமிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் பழனியும் அவனை பார்க்க வந்தான். அவனை பார்த்தோன்ன முருகன், என்ன நல்லா ஏமாத்திட்டியே, உன்னோட கோழி ஒரு தங்க முட்டை கூட போடலையே. நான் தினமும் அதிகாலையில எழுந்து இதோட வயலுக்கு போனேன். நீ சொன்னபடியே என்னோட வயலை உழுது உரம் போட்டு விதை விதைச்சு பயிர் வளர்த்தேன். நானே அறுவடை செஞ்சு தானிய மணிகளை கோழிக்கு போட்டேன். அதை திங்கிற கோழி தங்க முட்டை எங்க போட்டுதுன்னு எரிச்சலோட கத்தினான். அதை கேட்ட பழனி பலமா சிரிச்சு, நான் ஒன்னும் ஏமாத்தலையே, கோழி எங்கேயாவது தங்க முட்டை போடுமா? ஆனா நான் கொடுத்த கோழி உனக்கு தங்கத்தையே கொடுத்திருக்கு. அதனால தானே உங்களால தானியம் விளைவிச்சு மூட்டை மூட்டையா அடுக்கி வைக்க முடிஞ்சுது. இதெல்லாம் தங்கத்தை போல மதிப்புடையது தானேன்னு கேட்டான். முருகன் திகைச்சு போய் நின்னான். அந்த இளைஞனும், என்னோட கோழி உங்களோட சோம்பலை விரட்டி அதிகாலையில எழ செஞ்சுது, வயல்ல உங்களை வேலை செய்ய வச்சுது, தானியத்தை தங்கம் போல அள்ளி கொடுத்தது. இப்போ சொல்லுங்க, கோழி உங்களுக்கு தந்தது பல தங்க முட்டைகளுக்கு சமந்தானேன்னு கேட்டான். முருகனும், ஆமா, நீ சொல்றது சரிதான். அது சரி, நீ எனக்கு உறவினனான்னு கேட்டான். அவனும், இல்ல, நான் பக்கத்து ஊர் பள்ளி ஆசிரியர். உங்களை பத்தி கேள்விப்பட்டேன். உங்களை திருத்தறதுக்கு தான் கோழியை பயன்படுத்தினேன்னு சொன்னான். முருகன் அவனுக்கு நன்றி செலுத்துறது மாதிரி சிரிச்சுக்கிட்டே நின்னான்.